குழந்தைகளே, விலை மதிப்பில்லா முத்துக்களே, நாட்டின் கண்களே. செந்தூர் என்ற கிராமத்தில் வேம்பன் என்ற ஊர் தலைவர் சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுக்க மூன்று போட்டிகள் வைத்தாராம். அதில் வெற்றி பெற்றது யாருன்னு இந்த நாடகம் மூலம் பார்க்கலாமா? காட்சி 1. ஊர் தலைவர் பாலன், பூவண்ணன் மற்றும் ஊர் மக்கள்.
ஊர் மக்களே, நம் ஊர் முன்னேற்றத்திற்கு சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுக்கணும். அந்த பொறுப்பை எனக்கு தாங்க.
இல்ல இல்ல, எனக்கு தாங்க.
நான் மூன்று போட்டிகள் வைக்க போறேன். அதுல யார் வெற்றி அடைகிறாங்களோ அவங்களே பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் இப்பொழுது அறுசுவை உணவு அளிக்க போகிறேன்.
ஆகா, அருமையான சாப்பாடு. ஆஹா, ருசியாக உள்ளதே. ஆஹா.
நான் திறமைசாலிக்கு தொழில் சார்ந்த பயிற்சி கொடுக்க போகிறேன்.
காட்சி 2.
இரண்டாவது போட்டி என்னன்னா, ஊர் மக்களுக்கு ஊரோட பொருளாதார முன்னேற்றத்திற்கு என்ன செய்வீங்க?
நான் இப்பொழுது சொத்து எல்லாம் ஊர் மக்களுக்கே கொடுக்க போகிறேன்.
நன்றிங்க ஐயா.
நான் மக்களுக்கு கல்வியுடன் மற்ற கலைகளையும் சொல்லித்தர போகிறேன். திருக்குறள்.
திருக்குறள்.
மலர்மிசை ஏகினார்.
மலர்மிசை ஏறினால்.
மானடி சேர்ந்தார்.
மானடி சேர்ந்தார்.
நிலமிசை நீடு வாழ்வார்.
நிலமிசை நீடு வாழ்வார்.
சரி, மூன்றாவது போட்டி என்னன்னா, ஊர் மக்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் கொண்டவர் யாருன்னு கண்டுபிடிக்கிறது. ஐயோ, என்னால் எழுந்திருக்க முடியவில்லையே, தம்பி என்னையை தூக்கி விடுப்பா.
போ பாட்டி, எனக்கு அவசரமாக வேலை இருக்கிறது.
ஐயோ, என்னால் எழுந்திருக்க முடியவில்லையே, தம்பி என்னையை தூக்கி விடுப்பா.
ஐயோ பாட்டி, எழுந்திருங்க, என்னாச்சு? இந்தாங்க, சாப்பாடு தரேன், சாப்பிடுங்க.
நல்லா இருப்பா.
காட்சி 4.
ஊர் மக்களே, இருவரில் யார் சிறந்த நிர்வாகின்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்ட பாலன் தான் ஐயா. பாலன், பாலன், பாலன்.
மக்களே, சற்றே பொறுத்து கொள்ளுங்கள். இருவரின் செயல்களை பார்க்கும்போது பாலன் உணவளித்தான். சொற்றை பிரித்து தருவது நல்ல செயல்கள்தான் என்றாலும் மக்களுக்கு எதிர்காலத்து தேவைக்கு எண்ணம் எதிர்கால தேவைக்கு அந்த கல்வியை கொடுத்தவர் பூவண்ணன். பூவண்ணனே சிறந்த நிர்வாகி.
அது எப்படி பாலன் தான் சிறந்த நிர்வாகி?
ஏன் பூவண்ணனை தேர்ந்தெடுத்தேன்னா, கல்வி பொருளாதார முன்னேற்றத்திற்கு மட்டுமன்றி மக்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் கொண்டவர் யாருன்னு கண்டுபிடிக்க நினைத்தேன். நான் அப்பொழுது வயதான மூதாட்டி போல் வேடமிட்டு இருவரையும் சோதித்தேன். அப்பொழுது பாலன் உதவி செய்யவில்லை. பூவண்ணன் தான் பரிவோடு உதவி செய்தான். மூன்றாவது போட்டியிலும் வெற்றி பெற்றவர் பூவண்ணன். பூவண்ணனே சிறந்த நிர்வாகி.
சரிதான் ஐயா. நாங்களும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறோம். நன்றி.
நன்றி.